அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பசித்தவருக்கு உணவளித்தல். ஒருவர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்தில் சிறந்தது எது என கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசித்தோருக்கு உணவளிப்பதும் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் கூறுவதுமாகும் என்று கூறினார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் பசியோடு இருப்பவருக்கு உணவளிப்பது என்பது அபரிமிதமான பாக்கியங்களை நமக்கு கிடைக்கப் பெறுவதற்கு காரணமாக அமைந்துவிடுகிறது. தானம் செய்வதில் சிறந்த தானம் எது? பொன்னையும் மணியையும் வாரி கொடுக்கும் சொர்ண தானமா? மனிதனின் மானத்தை காக்கும் ஆடைகளை வழங்கும் வஸ்திர தானமா? அடிவயிற்றை பிசையும் அனல் போன்ற பசியை தீர்க்க சோறூட்டிட்டு மகிழும் அன்னதானமா என்று ஆராய முற்பட்டால் இவற்றில் அன்னதானமே தானத்தில் தலை சிறந்தது என்று கூறுவர். மனிதன் போதும் போதும் என்று சொல்வது சாப்பாட்டை மட்டும்தான். ஒருவருக்கு பொன்னையும் நகைகளையும் அள்ளி கொடுத்தாலும் இன்னும் இன்னும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மனிதனுடைய மனம் அத்தகைய தன்மை கொண்டது. ஆடைகளை தந்தாலும் தனக்கு, தன்னை சார்ந்தவர்களுக்கு இப்படி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவரை வயிறார சாப்பிட வைத்தால் போதும் என்று நிம்மதி பெருமூச்சு விடுவார். மனிதனை சாப்பிட வைத்து பார்ப்பதுதான் எவ்வளவு தலை சிறந்த குணம். வயிறார உண்டவனின் முகம் காட்டும் மலர்ச்சி இருக்கிறதே, அதற்கு ஈடாக எந்த இன்பத்தையும் எடுத்து வைக்க இயலாது.
உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று தமிழ் மரபு தெளிவுபடுத்துகிறது. உணவு கொடுத்தால் உயிர் கொடுத்த மாதிரி என்று சொல்லி வைத்திருக்கின்ற நம்முடைய முன்னோர்கள் யாருக்கும் இடுமின் அவர் இவர் என எண்ணன்மின் என்கிறார் பட்டினத்தடிகள். எல்லா சமயங்களுமே ஏனைய மார்க்கங்களுமே சக மனிதனுக்கு உணவு வழங்குவதை பற்றியும் தான தர்மங்கள் வழங்குவது பற்றியும் வலியுறுத்தி பேசி வந்திருக்கின்றன. தமிழ் மரபில் ஔவையும் வள்ளுவரும் பட்டினத்தாரை போன்ற ஞானிகளும் பேசாத வார்த்தைகளே இல்லை. பெரும் பணத்தை சேர்த்தவர் அதை எங்கே சேமித்து வைக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூற முற்படுகின்ற போது பணத்தை பானையிலும் உண்டியலிலும் இரும்பு பெட்டிகளிலும் சேர்த்து வைத்தனர் முன்னோர். நவீன காலத்தில் வங்கிகளில் நிரந்தர சேமிப்பு கணக்கில் சேர்க்கக்கூடிய பழக்கம் உண்டானது. இப்படி எங்கே சேர்த்தாலும் அதற்கு ஒரு முடிவு இருக்கிறது. அது நமக்கு கிடைக்காமல் போவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டுமாயின் அதை சேமித்து வைக்கக்கூடிய வங்கி பசியுள்ளவருடைய வயிறு ஏழையின் வயிறு என்று வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். வறியவரின் கொடிப்பசியை தீர்த்து வைப்பதே செல்வத்தை சேர்த்து வைக்கும் அற்புதமான களஞ்சியம் என்று தமிழ் மறை மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. இவைகளையெல்லாம் புரிந்து கொண்டு பிறருடைய பசி தீர்க்கக்கூடிய நல்லோர்களாக இந்த வையகத்தில் நாம் வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.